Hello friends, welcome to my channel. 100 day challenge எடுத்திருந்தோம். அதில் வந்து 1 வீக் வந்து கேப் ஆகிடுச்சு. இன்னையிலேருந்து மறுபடியும் வந்து நம்ம vlog வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவில் ஒரு கதை ஒன்று சொல்லுவேன். வீடியோவில் கடைசியில் கதையிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பேன், தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்கள சூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து சாரீ வந்து கிஃப்டாக கொடுக்க போகிறேன். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து +1க்கு பயாலஜி எக்ஸாம் இருக்குது. அதனால் வந்து பாப்பாவை காலையிலே வந்து கோவிலுக்கு தான் வந்து கூப்பிட்டு வந்திருந்தேன். இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலையில் ஒரு கல்யாணம் ஒன்று நடந்துகிட்டு இருந்தது. இப்போ 10th public exam எழுதுகிறப்பெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்து டெய்லியுமே வருவாங்க. இன்றைக்கி வந்து பயாலஜி எக்ஸாம் அப்படிங்கிறனால எப்படியாவது சென்டம் வாங்கிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையிலே வந்து நாங்கள் ஒரு 6:30 மணி அப்படிங்கிறப்பெல்லாம் வந்து கோவிலில் இருந்தோம். ஃபஸ்ட்டு பூஜை அந்த திரை திறந்தோன்னே அந்த பூஜையில் வந்து கலந்துக்கிட்டோம். இங்கே வந்து காலையில் வந்து வீட்டில் விளக்கு ஏற்றலை. ஏன்னா இன்றைக்கி வந்து சங்கடகர சதுர்த்தி. அதனால் வந்து சாயந்தரமாக வீட்டில் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறனால சாயந்தரமாக பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து விளக்கு ஏற்றலை. அதுக்கு பதிலாக வீடெல்லாம் வந்து தொடச்சி விட்டாச்சு. கோயிலில் மட்டும் வந்து சாமி கும்பிட்டு போயிருந்தேன். எப்போவுமே வந்து மேலே கோலம் போடுவோம் இல்லைங்களா. நேற்று வந்து எங்கள் வீட்டுக்கு ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து இந்த கோலப்படியில் கால் வச்சு சறுக்கி விட்டு கீழே விழுந்துட்டாங்க. அதனால் ஹஸ்பண்ட் இருந்துட்டு நீ அந்த இடத்துல கோலம் போடாதப்பா, கீழே போடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து இன்றைக்கி கோலம் வந்து கீழே வந்து போட்டிருக்கேன். பாப்பா வந்து எக்ஸாம் முடிச்சோன்னா கூட்டிகிட்டு வந்துடுவேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன் மட்டும் சாப்பிட்டு பாப்பா வந்து கிளம்பிட்டாங்க. தம்பியும் பாப்பாவும் கூட ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கும் வந்து லன்ச் வந்து தக்காளி சாப்பாடு உருளைக்கிழங்கு வந்து பண்ணி கொடுத்து தாட்டிட்டேன். அவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து பெரிய டாஸ்கேன்னு இந்த வீடை க்ளீன் பண்ணவங்களாட்டி நம்ம படுற பாடு, வீட்டில் சும்மா தானே இருக்க, என்ன வேலை செய்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆனால் வந்து வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, வேலை வந்து குறைஞ்ச பாடே இருக்கிறது இல்லை. நேற்று வந்து என்கிட்ட ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நம்ம வந்து நிலவாசல் பூஜை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த விளக்கை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணணும், இல்லை டெய்லி க்ளீன் பண்ணணுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. டெய்லியும் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை சிஸ்டர். வாரத்தில் 2 நாள் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அதை வெளியில் வச்சு ஏற்றுறனால அந்த தூசியெல்லாம் படும் இல்லைங்களா, அதனால் வாரத்தில் 2 நாள் வந்து க்ளீன் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து மனசுக்கு திருப்தியாக இல்லை, நான் டெய்லி வந்து எனக்கு கழுவிட்டு ஏற்றுனா தான் எனக்கு வந்து திருப்தியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து டெய்லியுமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வந்து ஏற்றுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 2 நாள் வந்து அந்த விளக்கை வந்து தேய்ச்சிப்பேன். அது வந்து அகல் விளக்காக இருக்குது அப்படிங்கிறனால வாரத்தில் திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் வந்து அந்த விளக்கை கழுவிடுவேன். ஏன்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நம்ம வந்து விளக்கு வந்து கழுவக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதுவும் இல்லாமல் நான் வந்து பார்த்திங்கன்னா வாரமானால் நான் திங்கக்கிழமை தான் வந்து விளக்கெல்லாம் வந்து தேய்ச்சி வைப்பேன். ஏன்னா நாங்கள் வந்து கார்த்திகை சோமவாரம் வந்து கும்பிடுவோம். அதாவது வந்து நாங்கள் திங்கக்கிழமை வந்து எங்கள் குலதெய்வத்துக்கு வந்து வீட்டில் சாமி கும்பிடுவோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிடுவோம். அதுதான் வந்து விரத முறை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய விரதம்லாம் கிடையாது. காலையில் அதாவது இப்போ நான்வெஜ் வந்து ஞாயிற்றுக்கிழமை சமைச்சிருந்தோம் அப்படின்னா திங்கக்கிழமை வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு குலதெய்வத்தை நினச்சி வீட்டில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம். அவ்வளோதான் எங்களோட விரத முறை.
திங்கக்கிழமை விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறனால திங்கக்கிழமையும் நான் வந்து எல்லா விளக்கையும் வந்து வாஷ் பண்ணிடுவேன். இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் துளசி செடியை வீட்டில் வந்து எந்த திசையை பார்த்து வைக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் வடக்கு பார்த்து வச்சுருக்கேன், அது வந்து கரெக்டானு சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. வீட்டில் துளசி செடி வந்து கிழக்க பார்த்து இல்லை வடக்கு பார்த்து வந்து வைக்கலாம். இன்னொரு சிஸ்டர் வந்து ஒரு 10-20 நாளே இருக்கும், அதுக்கு முன்னாடி வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நாங்கள் வந்து தெற்க பார்த்த வீட்டில் இருக்கோம், நாங்கள் வந்து துளசி செடி எந்த திசையை பார்த்து வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணும்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. தெற்க பார்த்த வீடாகவே இருந்தாலும் வீட்டோட என்ட்ரன்ஸில், அதாவது கிழக்க பார்த்து இல்லை அப்படின்னா வடக்க பார்த்து வைங்க. கிழக்கும் வடக்கும் தான் வந்து துளசி செடிக்கு வந்து வைக்கிறதுக்கான சரியான திசை. சிஸ்டர் உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் வந்து துளசி செடி வாங்கி வச்சுருக்கேன். துளசி செடிக்கு வந்து எப்படி பூஜை பண்ணணும், அதுக்கு உண்டான மந்திரங்கள்லாம் வந்து சொல்லி நீங்கள் வந்து தனியாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து உங்களுக்கு துளசி பூஜை வந்து பண்ணி காமிக்கிறேன் சிஸ்டர். ஆக்சுவலாக எனக்கு வந்து என்ன கண்டென்ட் பேசுகிறதுனே தெரியல. ஒவ்வொருத்தரும் கமெண்ட் பண்ணுறது தான் வந்து இப்போ நான் கண்டென்ட்டாகவே வந்து போட்டுட்ருக்கேன். வீடியோலாம் எடுத்து வச்சுருவேன், ஆனால் வந்து என்ன கண்டென்ட் போடுறது அப்படின்னே தெரியாது. ஆனால் வந்து இப்போ ஒவ்வொருத்தரும் பண்ணுற கமெண்ட்டு, சரி இதுக்கு வந்து ரிப்ளை கொடுக்குறதே வந்து ஒரு கண்டென்ட் தான், அதுவும் வந்து பார்க்குறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு கண்டென்ட்டாக போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து ஒரு கதை ஒன்று பார்த்துடலாங்க. ஒரு சிங்கம் இருக்குது. சிங்கம் போய் முயல்கிட்ட போய் என்னோடய வாய் நாறுதா அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு முயல் இருந்துக்கிட்டு ஆமாம் உன்னோட வாய் பயங்கரமாக நாறுது அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கு வந்து சிங்கம் இருந்துட்டு சொல்லுது, ஒரு காட்டோட ராஜா நான், என்னையவே நீ வந்து ரொம்ப கிண்டல் பண்ணி பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு முயலை வந்து அடித்து சாப்பிட்றது சிங்கம். அடுத்து வந்து ஒரு மான்கிட்ட போய் வந்து கேட்குது, என்னோடய வாய் நாறுதா அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு மான் இருந்துக்கிட்டு இல்லை உங்களோட வாயெல்லாம் நாறவே இல்லை அப்படின்னு சொல்லி மான் வந்து சொல்லுது. அதுக்கு சிங்கம் இருந்துக்கிட்டு ஒரு காட்டோட ராஜா நான், நீ என்கிட்டயே பொய் சொல்லுவியா அப்படின்னு சொல்லிட்டு மானை வந்து அடித்து சாப்பிட்ருது. அதுக்கப்புறமா அப்படியே போய்கிட்டே இருக்குது. போயிட்டே இருக்கப்ப நரி வந்து எதிராக வந்து நரி வருது. அப்போ வந்து நரிகிட்ட வந்து கேட்குது, என்னோடய வாய் நாறுதா அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு நரி வந்து சொல்லுது, வந்து 4 நாளாக வந்து எனக்கு ஜலதோஷம், அதனால மூக்கெல்லாம் அடைச்சிருக்கு, அதனால் எனக்கு வந்து சுத்தமாக எனக்கு அந்த வாசனை அப்படிங்கிறதே தெரியல அப்படின்னு சொல்லிடுது. உடனே வந்து சிங்கம் வந்து அப்படியே அமைதியாக போயிடுது. சில இடங்கள்ல வந்து நம்ம அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னாலே அதில் வந்து நம்மளுக்கு பிரச்சனை வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதிலேருந்து நம்ம வந்து தப்பிச்சிடலாம். இதுதான் வந்து இந்த கதையிலேருந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டது. கதை எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்தோம் அப்படின்னா மதியானம் ஒரு 12:30 மணி அப்படின்னா தான் ஒர்க்கு ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆகுது.
எப்போவுமே வீடை வந்து இந்த ஸ்க்ரீன்லாம் வந்து போட்டிருந்தீங்க அப்படின்னா பகலில் வந்து அதெல்லாம் கொஞ்சம் அந்த ஒதுக்கி விட்ருங்க. ஜன்னல் எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து திறந்து விட்டு வீடு வந்து நல்லா வெளிச்சமாக இருக்கிற மாதிரி, நல்லா காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. வந்து ஒரு சில வீடுகளெல்லாம் வந்து பார்த்துருக்கேன். அதாவது எனக்கு தெரிஞ்சவங்களே வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்க. அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடு நல்ல ஒரு 3 BHK இது. வீடை வந்து ஜன்னல்லாம் திறக்கவே மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி ஆயிருங்களாமா. அப்படிலாம் இருக்கவே கூடாது. ஆஸ்பத்திரி செலவு அதிகமாக வரும் நம்மளுக்கு. வீடை வந்து நம்ம ஜன்னல் கதவு இதெல்லாம் வந்து எப்போயுமே வந்து க்ளோஸ் பண்ணியே வச்சுருந்தோம் அப்படின்னா ஒருத்தர் சுவாசிக்கிற மூச்சு காற்று இன்னொருத்தர் வந்து சுவாசிக்கிறப்போ நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிங்கிறது அதிகமாக வரும். அதனால் வந்து எப்போவுமே வீடை வந்து நல்லா காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அது இல்லாமல் ஜன்னலெல்லாம் வந்து திறந்து வச்சுட்டு உங்களுக்கு வந்து டஸ்ட்டு வந்து உள்ளே வருது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கொசு வலை அந்த மாதிரிலாம் வந்து இப்போலாம் வந்து நல்லாவே இந்த க்ளோஸ்அப்பில் வந்து அதாவது ரொம்ப சன்னமாக இருக்கிற மாதிரிலாம் வந்து வந்துருச்சு. அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. வந்து வீடு எப்போவுமே வந்து பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ட்ரெஸ்லாம் வந்து கொஞ்சம் துவைக்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் வந்து மிஷினில் போட்டு எடுத்துகிட்டு கையில் வந்து ஒரு தடவை வந்து அலசிடுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ட்ரெஸ் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம கையில் வந்து துவைச்சா கூட அந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குமான்னு தெரில, அவ்வளோ ஒரு ப்ரைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கஞ்சி போடுறதா இருந்தால் கஞ்சி போட்டு காய வச்சுக்கலாம். ஒயிட் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு மேலே கொண்டு போய் வந்து காய போட்டு வந்தாச்சு. காய போட்டு வந்துட்டு அடுத்து இன்னொரு தடவை வந்து வாஷிங் பண்ண வேண்டியது இருந்தது. அதையும் வந்து மிஷினில் போட்டு விட்டு இப்போ வந்து நம்ம லன்ச் வந்து சமைக்கிறதுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் லன்ச் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான். வந்து புளிக்குழம்பு அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். அதாவது வெண்டைக்காய் புளிக்குழம்புன்னு இல்லை, எந்த புளிக்குழம்பு வச்சாலும் சரி சாப்பாடு அப்படியே சுட சுட போட்டு அடுப்புலேருந்து இறக்குன உடனேயே வந்து போட்டு சாப்பிட்ருவேன். புளிக்குழம்புனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனால் வந்து சாம்பார் வச்சேன் அப்படின்னா அந்த அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிடாம இருக்க சொன்னால் கூட இருப்பேன். ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட். எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே சாம்பார் தான் பிடிக்கும். புளிக்குழம்பு அவ்வளோக்கா யாருக்கும் பிடிக்காது. விமலா அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சிஸ்டர், நீங்கள் செஞ்ச சாம்பார் பார்த்து நான் வந்து சாம்பார் செஞ்சுருந்தேன். சாம்பார் சூப்பராக வந்துருந்துச்சு. நான் ரசம் வச்சா மட்டும் ரசம் எங்கள் வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க, ரசம் வைக்கிறதுக்கு சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா பழுத்த பழமாக தக்காளி பழம் 2 எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் வந்து நல்லா வந்து மசிச்சு விட்ருங்க. இப்போ வந்து இதில் நான் வந்து ஸ்பூனில் நீங்கள் வந்து அளவு பார்க்குறதுனால பார்த்துக்கோங்க. நான் வந்து கையில் போட்டு காமிக்கிறேன். கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு கொஞ்சம் தூக்கலாக சேர்க்கணும், சீரகம் கொஞ்சம் கம்மியாக சேர்க்கணும். இப்போ இது கூடவே வெந்தயம் ஒரு 3 வெந்தயம் மட்டும் சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்த்திங்க அப்படின்னா கசப்பாயிடும்.
மல்லி வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். மல்லி நிறையா போட்டாலும் அதோட ஃப்ளேவர் வந்து ஒரு மாதிரி இருக்கும். இப்போ வந்து பூண்டு வந்து ஒரு 5 பல் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து மிக்சியில் வந்து இந்த மாதிரி அளவுக்கு அடிச்சுக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, ரொம்ப திப்பி திப்பியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு அடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க புளியில் இதை வந்து இந்த கரைசலை வந்து சேர்த்துருங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துருங்க. இப்போ இதில் தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சொல்கிற இந்த மெத்தடு இதேவே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ரசம் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா பக்கத்து தெரு வரைக்கும் மணக்கும். அந்த அளவுக்கு வந்து ரசம் வந்து சூப்பராக இருக்கும். ரசமே உங்களோட ரசம் பிடிக்கலன்னு சொல்கிறவங்க கூட ரசம் ஊற்றுப்பா அப்படின்னு சொல்லி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். உண்மையிலே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அதோட வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கொஞ்சமாக வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை 2 மிளகா வந்து இந்த குண்டு மிளகா வந்து சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த ரச கரைசல் எடுத்து சேர்த்துருங்க. ரசம் கொதி வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் எந்த பாத்திரத்தில் ரசத்தை ஸ்டோர் பண்ண போகிறீங்களோ அதில் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழையை வந்து போட்டு வச்சுருங்க. ரசம் வந்து இந்த கொதிக்கிற அந்த இது வருது பாருங்கள், அந்த அதாவது பொங்கி அந்த கொதிக்கிற ஸ்டேஜ் வருது பார்த்திங்களா, அப்போதைக்கு எடுத்து அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம ஊற்றி வச்சிடணும். ஊற்றி வச்சுட்டு நீங்கள் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா சாப்பிட்றப்ப அப்படியே கம கம கமன்னு வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் உங்களோட ரசம் பிடிக்கலன்னு கண்டிப்பாக சொல்லவே மாட்டாங்க உங்கள் ஹஸ்பண்ட். இப்போ நம்மளோட வீட்டில் லன்ச் எல்லா வேலையும் முடிஞ்சுது. கொஞ்சம் பாத்திரம் கழுவ வேண்டிய வேலை மட்டும் இருக்குது. கையோட பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் கொஞ்சம் போக வேண்டிய வேலை இருக்குது. எதுக்கு அப்படின்னா போன வாரம் கிவ் அவேல 2 சிஸ்டருக்கு மட்டும் சாரீ வந்து சென்ட் பண்ணியிருந்தேன். ஒருத்தர் வந்து அட்ரஸ் அனுப்பலை அப்படிங்கிறனால சாரீ வந்து சென்ட் பண்ணாமல் இருந்தேன். ஸோ அவங்களுக்கு வந்து சாரீ வந்து சென்ட் பண்ணணும். அது இல்லாமல் பாப்பாவுக்கும் தம்பிக்கும் வந்து லன்ச்சு வந்து மறந்து வச்சுட்டு போயிட்டாங்க. அதாவது காலையிலே செஞ்சு எடுத்து வச்சுட்டேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வச்சுட்டு போயிட்டாங்க. அதை வந்து நான் பார்க்காம விட்டுட்டேன். இப்போ தான் வந்து பார்த்தேன். ஸோ அவங்களுக்கு வந்து வந்து லன்ச் கொடுக்கணும். அதனால் வந்து இப்போ வெளியில் வந்து கிளம்பிட்டேன். அது இல்லாமல் பாப்பாவுக்கு வந்து எக்ஸாம் முடித்து பாப்பாவையும் போய் 1:30 மணிக்கு வந்து கூப்பிட்டுட்டு வரணும். அதனால் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கொரியர் போட்டுட்டு கிளம்பிட்டேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கேட்க வேண்டிய கொஸ்டினை வந்து கேட்டுடலாங்களா? சிங்கம் காட்டில் இருந்த எந்தெந்த விலங்குகளை அடித்து சாப்பிட்டுச்சு, சிங்கத்திலிருந்து எந்த விலங்கு தப்பிச்சிச்சு? இதுதான் வந்து என்ன கொஸ்டின். தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்கள். டெய்லியுமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.